மண்ணும் வந்தது அவர்த காற்றும் கடலும் வந்ததும் அவர்தான் நீரும் இனமும் பிரிந்தது அவரால்தான் இரவும் பகலும் அமைந்ததும் அவரால்தான் வியசும் தென்றலும் அவரால் மொழியும் அவராள்தொழையும் அவரால் தான் கொடிவேலும் அவரால் தான் உலர்ந்திடும் யாவும் அவரால் தான் உளுமைகள் அவரால் தான் அவரால் தான் அவரால் அவரால் நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும் கெட்ட மரம் நச்சுக்கனிகளை கொடுக்கும் நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது அன்புமிக்க சகோதர சகோதரிகளே அந்தந்த காலத்து தியாகிகளும் தலைவர்களும் அவர்கள் காலத்து மக்களால் பாராட்டப்படுகின்றனர் ஆனால் தலைவர்களாக நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று தெரிந்து கொள்வீர்கள் என்கிறார் ஜேசு ஆண்டவர் இந்த உலகில் ஒருவர் படைக்கும் சாதனைகளை வைத்தோ மக்கள் மத்தியில் அவருக்குள்ள புகழை வைத்தோ சமுதாயத்தில் அவருக்குள்ள உயர்ந்த அல்லது தாழ்ந்த இடத்தை வைத்தோ ஒருவருடைய மதிப்பை அளக்காமல் அவர் வாழ்வில் வெளிப்படும் நல்ல மதிப்பீடுகளை கொண்டு விடுமியங்களை கொண்டு வாழ்க்கை பண்புகளை கொண்டு மதிப்பிட வேண்டும் விவிலியத்திலே குறிப்பாக ஆபிரகாம் ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக இஸ்ராயேல் இனத்தின் குலத்தந்தையாக அவர் அழைப்பு பெற்றதற்கு இதுவே காரணம் அதுபோல உலக வரலாற்றிலே எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் எத்தனையோ மனிதர்கள் மனிதர்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் இப்போது நமது வாழ்க்கைக்கு கதாநாயகர்களாக யாரை தேர்ந்தெடுக்கிறோம் யாருடைய முன்மாதிரியை பின்பற்ற விரும்புகிறோம் தூய ஆவியின் கனிகளை நிரம்ப பெற்றவர்களுக்கு நமது கதாநாயகர்களின் பட்டியலில் முதலிடத்தை கொடுக்க வேண்டும் யார் யாரெல்லாம் உலகில் நீதி செழிக்கவும் அமைதி பரவவும் மக்களை தட்டி எழுப்பி சுயநலமின்றி அவர்களை வழிநடத்த முன்வருகிறார்களோ அவர்களையே நமது முன்மாதிரிகைகளாகவும் முதன்மை தலைவர்களாகவும் தெரிந்தெடுக்க வேண்டும் இத்தகைய சிந்தனைகளை மனதில் இருத்தியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உங்களுடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியம் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் அண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழி நல்ல தந்தையே அமேன் அமேன் உறவும் பகிர்வும் பிறந்ததும் அவரால் தான் வாழ்வும் வளமும் கிடைத்தது அவரால் தான் தாழ்வும் வீழ்வும் மறைந்ததும் அவராதான் மொழியும் அவரால் தான் மனதும் அவரால் ప్న <mimitation>